ஆஷாதி ஏகாதசியை முன்னிட்டு பிரதமர் narendramodi மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில் பகவான் விட்டலின் ஆசியை கோரி இந்த நன்னாளில் வழிபாடுகள் நடத்தப்படுவதாகவும் சமூகத்திற்கு மகிழ்ச்சி அளிக்க பகவானை தாம் வேண்டுவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். ஏழைகள், நலிவடைந்த பிரிவினருக்கும் ஒவ்வொருவரும் தொடர்ந்து தொண்டாற்றுவார்கள் என்று பிரதமர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். மொஹரத்தின் பத்தாவது நாளை ஒட்டி ஹஸ்ரத் இமாம் ஹுசைனின் தியாகத்தை பிரதமர் narendramodi நினைவு கூர்ந்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள வலைதள பதிவில் தீமைக்கு எதிராக வாய்மையை நிலைநிறுத்த அவர் மேற்கொண்ட அர்ப்பணிப்பு மக்களை ஊக்குவிப்பதாக தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட அங்கன்வாடி மையங்கள் மூடப்படுவதாக வந்துள்ள செய்தி கடும் கண்டனத்துக்குரியது என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் வலைதள பதிவில் ஏழை குழந்தைகளின் ஊட்டச்சத்தையும் ஆரம்பகால வளர்ச்சியையும் கேள்விக்குறியாக்கும் இச்செயல் திமுக அரசின் நிர்வாக திறமையின்மையை காட்டுவதாக குறிப்பிட்டுள்ளார். அங்கன்வாடி ஊழியர்கள் பற்றாக்குறையை சரி செய்ய முடியாமல் அங்கன்வாடி மையங்களையே மூடுவது திமுக வழங்கிய தேர்தல் வாக்குறுதிகளை கிடப்பில் போடும் செயல் என அவர் குற்றம் சாட்டியுள்ளார். அங்கன்வாடி பணியாளர்களுக்காக கடந்த தேர்தலில் அளித்த வாக்குறுதிகளை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் எனவும் அங்கன்வாடி மையங்களை மூடுவதை தவிர்த்து அவற்றை செவ்வனே நடத்த வேண்டும் எனவும் நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தியுள்ளார். விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே தாயில்பட்டியில் பட்டாசு ஆலையில் ஏற்பட்ட வெடி விபத்தில் ஒருவர் உயிரிழந்தார். இந்த விபத்தின் போது ஏற்பட்ட அதிர்வு சுற்றுப்புறத்தில் உள்ள பல்வேறு பகுதிகளில் உணரப்பட்டதால் பதற்றம் ஏற்பட்டது. அப்போது ஆலையில் உள்ள பத்துக்கும் மேற்பட்ட அறைகளில் தொழிலாளர்கள் பட்டாசு தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டிருந்ததால் உயிரிழப்பு அதிகரிக்கக்கூடும் என அஞ்சப்படுகிறது. தகவல் அறிந்து சிவகாசி மற்றும் சாத்தூர் தீயணைப்புத் துறையினர் விரைந்து வந்து மீட்பு பணியில் ஈடுபட்டனர். இந்த வெடி விபத்தில் ஒருவர் உயிரிழந்த நிலையில் பலத்த காயமடைந்த நான்கு பேர் அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். தமிழ்நாட்டில் பொறியியல் படிப்புகளுக்கான கலந்தாய்வு நாளை தொடங்குகிறது. முதற்கட்டமாக அரசு பள்ளி மாணவர்களுக்கான ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள் ஒதுக்கீடு மற்றும் சிறப்பு பிரிவு மாணவர்களுக்கு கலந்தாய்வு நாளை முதல் வரும் பதினோராம் தேதி வரை நடைபெறுகிறது. பொது பிரிவு கலந்தாய்வு பதினான்காம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை நடைபெற உள்ளது. இதேபோல் துணை கலந்தாய்வு இருபத்தோராம் தேதி முதல் இருபத்தி மூன்றாம் தேதி வரை நடைபெறுகிறது. வேலூர் அருகே குடிநீர், சாலை வசதி உள்ளிட்ட அடிப்படை கோரிக்கைகளை வலியுறுத்தி பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் சுமார் மூன்று மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. முள்ளிப்பாளையம் கே கே நகரில் கடந்த பல மாதங்களாக முறையான குடிநீர் விநியோகம் செய்யப்படவில்லை என்று கூறப்படுகிறது. இதனை கண்டித்தும் கழிவுநீர் மற்றும் மழைநீர் செல்ல பாத்திகள் அமைத்து தருவது உள்ளிட்டவற்றை செய்து தரக்கோரியும் அப்பகுதி மக்கள் சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில் இருபுறமும் மாட்டு வண்டிகளை நிறுத்தி வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து வந்த அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தி உறுதியளித்ததை அடுத்து சாலை மறியலை கைவிட்டு பொதுமக்கள் கலைந்து சென்றனர்.
கன்னியாகுமரியில் வார விடுமுறை ஞாயிற்றுக்கிழமையான இன்று ஏராளமான சுற்றுலா பயணிகள் அதிகாலையிலேயே கடற்கரை திடலில் காத்திருந்து சூரிய உதயத்தை கண்டு மகிழ்ந்தனர். சூரிய உதயத்தை தங்களது செல்போனில் புகைப்படம் எடுத்தும் கடற்கரையில் செல்ஃபி எடுத்தும் மகிழ்ந்தனர். அதனைத் தொடர்ந்து சுற்றுலா பயணிகள் கடலில் இறங்கியும் குளித்தும் குடும்பத்துடன் பொழுதை கழித்து வருகின்றனர். மேலும் இன்று விடுமுறை நாள் என்பதால் கடல் நடுவே அமைந்துள்ள சுவாமி விவேகானந்தர் நினைவு மண்டபம், நூற்று முப்பத்து மூன்று அடி உயரமுள்ள திருவள்ளுவர் சிலை ஆகியவற்றை காண சுற்றுலா பயணிகள் குவிந்துள்ளனர். ஈரோட்டில் பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருத்துவத்துறை சார்பில் விழிப்புணர்வு நடைப்பயணம் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் கந்தசாமி தொடங்கி வைத்த இந்த நடைப்பயணத்தில் கல்லூரி மாணவர்கள், சிறுவர்கள், பொதுமக்கள் என ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். கனிராவுத்தர் குளம் அருகே தொடங்கி எல்லப்பாளையம், வில்லரசம்பட்டி வழியாக தொட்டம்பட்டி வரை சுமார் எட்டு கிலோமீட்டர் தூரம் இந்த நடைப்பயணம் நடைபெற்றது. ஆட்சியர் கந்தசாமியும் கல்லூரி மாணவர்களுடன் நடைப்பயணம் மேற்கொண்டு பொதுமக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். வணிகர்கள் போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில் கடைகளுக்கு முன்பாக வாகனங்களை நிறுத்தினால் அபராதம் வசூலிக்கப்படும் என ஆவடி போக்குவரத்து துணை ஆணையர் சங்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார். சென்னை பட்டாபிராம் புறநகர் பகுதியில் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் ராஜேஷ் தலைமையில் திருநின்றவூர் தனியார் மண்டபத்தில் வணிகர்கள் மற்றும் வாகன ஓட்டிகளுக்கான சாலை விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட ஆவடி போக்குவரத்து துறை ஆணையர் சங்கு பேசுகையில், தலைக்கவசம் அணியாமலோ மது அருந்திவிட்டோ வாகனம் ஓட்டிச் செல்லக்கூடாது என தெரிவித்தார்.